நான் ஓடிதான் போனேன். அதுக்கு என்ன இப்போ? உங்க இஷ்டத்துக்கு எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணி வைக்க பாத்தீங்க, ஓடி போனேன். அதுல என்ன தப்பு இருக்கு?
அப்போ நகல்லாம்?
ஏன் நகை தானே எடுத்துட்டு போனேன்? உன் சொத்தை ஒன்னும் தூக்கிட்டு போலல, அப்புறம் என்ன உனக்கு? இத பாரு, பேசாம உன் வேலையை பார்த்துட்டு போலன்னு வச்சுக்கோ. அம்பிட்டுதான் சொல்லிட்டேன்.
ராஜி, தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்க ராஜி.
என்ன? கிளம்பு கிளம்பு. என்ன உன் உடம்புல ஓடுற அதே ரத்தம் தான் என் உடம்புலயும் ஓடுது. உன் மண்டையை உடைக்க எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இன்னைக்கும் கீழே தான் தூங்க போறியா?
ஆமா, இந்த கட்டில நான் உனக்கே விட்டு கொடுத்துட்றேன்.
பாவம் பார்த்துலாம் யாரும் எனக்கு கட்டில விட்டு கொடுக்க வேண்டாம்.
பொம்பளை புள்ளைய தரையில படுக்க சொல்லிட்டு கட்டில படுத்து தூங்குறான் கதிருன்ற பேரு எனக்கு வேண்டாம். அதனால நான் கீழே தூங்குறேன். ம், நீ மேல தூங்கு.
இரு,
ம். ஆ.
நான் மேலேயே படுத்துக்கிறேன்.
<laughs> ம்.
ஏய்,
ஆ.
நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், எதுக்கு இப்படி என்னை பார்த்து பார்த்து சிரிச்சிட்டு இருக்க? என்னை பார்த்தா என்ன கோமாளி மாதிரி இருக்கா?
இல்ல, அப்படிலாம் இல்ல.
அப்புறம் ஏன் சிரிக்கிற?
கடுகு மாதிரி இருந்துகிட்டு.
யாரு? நானா?
நீதான் கடுகு மாதிரி இருந்துகிட்டு எகிரி எகிரி சண்டை போடுற.
கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுன்னு கேள்விப்பட்டது இல்லையா?
பட்டிருக்கேன் பட்டிருக்கேன். ஆனா இப்பதான் நேர்ல பாக்குறேன், செம்ம காரம். ஆமா, ஏன் உனக்கு அம்புட்டு கோவம்?
உன்கிட்ட வம்பு பண்ணான்னு உன் மேல இருக்க பாசத்தினால ஒன்னும் நான் என் அண்ணன் கிட்ட சண்டை போடல.
ஓ, ம், அப்புறம்?
என் மேல இருக்க கோவத்துல உன்கிட்ட வம்பு பண்ணான்ல, அதுக்காக தான் அவன்கிட்ட சண்டைக்கு போனேன். இதை காரணமா வச்சு அவன் யார கஷ்டப்படுத்தினாலும் அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன்.
ஓ, சரி சரி.
இதுக்கு மேல அவன் ஏதாவது பண்ணானா நீயே பதிலுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடு.
<laughs> ம்.